Tubetamil வணக்கம். அடுத்த பத்தாண்டு காலத்தில் உலகம் நம்பிக்கையற்ற ஓர் உலகமாக இருக்க போகின்றது. எதிர்காலத்தை கணிப்பிடும் விஞ்ஞானிகள் கருத்து. வடகொரியாவினுடைய சர்வாதிகார தலைவர் கிம் ஜோங் உன் ரஷ்ய அதிபருக்கு முதலாவது புத்தாண்டு வாழ்த்து, உக்ரைன் போரில் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்து முழக்கம். அமெரிக்காவினுடைய நிதி அமைச்சகத்தின் மீது சீனாவினுடைய சைபர் தாக்குதல் புதிய சிக்கல். பெண்களை வேலைக்கு அமர்த்திய தொண்டு நிறுவனங்கள் அனைத்திற்கும் ஆப்கானிஸ்தானில் மூடு விழா தலபான்கள் அறிவிப்பு. பெண்கள் வெளியில் இருந்து பார்க்கின்ற பொழுது தெரிய முடியாதபடி கட்டிடங்களை அமைக்க வேண்டும் என்று கட்டளை. அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் எலான் மஸ்க் ஜெர்மனியினுடைய தேர்தலில் தேவையில்லாமல் மூக்கை நுழைக்கின்றார் என்று ஜெர்மனியில் கடும் கண்டனம். அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் பதவி விலக முன் உக்ரைனுக்கு அவசர அவசரமாக மேலும் 3.5 பில்லியன் டாலர்களை ஒதுக்கினார். தென்கொரிய விமானம் 737-800 முன்னைய போயிங் விமானங்கள் போல முன்பக்க கதவு திறந்து சில் இறங்காத காரணத்தினால் விபத்தை சந்தித்திருக்கின்றது என்று அதிர்ச்சி தகவல். காலஞ்சென்ற அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டருக்கு அமெரிக்க அரச மரியாதையுடன் இறுதி ஊர்வலம் நடைபெறும் என்று அமெரிக்க அதிபர் அறிவிப்பு. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு சத்திர சிகிச்சை 2 மணி நேரம் நடைபெற்றது. போர் முடிந்த நிலையில் இந்த கால அவகாசத்தை அவர் பயன்படுத்தினார். நடந்திருப்பது என்ன? இனி விபரமான செய்திகள். எதிர்காலத்தை கணிக்கின்ற கால கணிப்பினுடைய கடிகாரம் மிக அருகாமையில் 90 செகண்ட்களுக்கு அருகில் வந்து நிற்கின்றது. இரண்டாவது உலக மகா யுத்தம் காலம் போல என்பது முன்னைய கணிப்பு. இப்பொழுது எதிர்காலத்தை கணிப்பிடுகின்ற நிபுணர்கள் குழுவினர் அடுத்து வரும் பத்தாண்டு காலம் எப்படி இருக்க போகின்றது என்று தங்களுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். மிகவும் தளம்பலான ஒரு காலமும் நிச்சயமில்லாத ஒரு பூமியையும் சந்தித்து அதற்குள் வாழ வேண்டிய தேவை ஏற்படும் என்று எச்சரித்திருக்கின்றார்கள். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாற்றங்கள் பூமிக்கு மிக மிக ஆபத்தானது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். மாறி வருகின்ற இந்த உலகமும் உலகத்தை ஆளும் சிஸ்டத்தை மாற்ற முற்பட்டிருக்கின்ற போர்களும் உலகத்தை மேலும் ஆபத்தான ஒரு நிலைக்குள் தள்ளப்போகின்றது என்றும் கூறியிருக்கின்றார்கள். முதலாவது, வல்லரசுகள் உலகத்தை காக்க வேண்டும் என்கின்ற பொத்தாம் பொதுவான கொள்கையிலிருந்து வெளியேறி தாங்கள் மட்டும் வாழ்ந்தால் போதும், தனக்கு கிடைக்காத பால் மற்றவனுக்கு கிடைக்கக்கூடாது, அதை தட்டி ஊற்ற வேண்டும் என்கின்ற பரிதாபமான நிலைக்குள் வந்திருப்பது பூமிக்கு ஆபத்தாக இருக்கின்றது. இரண்டாவது, உலகத்தின் மீது தினசரி விழும் 3000 தொன் எடையுள்ள தூசிகள் இன்று உலகம் இருப்பதை போல விட்டு கொடுக்க முடியாத ஒரு நிலை ஒரு கிரகத்தில் ஏற்பட்டது. அங்கிருக்கும் விஞ்ஞானிகளினுடைய பொறாமை இது போன்ற அணுகுண்டுகளை வீசி அந்த உலகத்தையே உடைத்து தகர்த்தது. அதனுடைய தூசிகள் தான் இப்பொழுது பூமியின் மீது விழுகின்ற 3000 தொன் எடையுள்ள தூசி படை என்று ரஷ்யாவினுடைய விஞ்ஞானி வெலிகோப்சி கூறியதை உலகம் ஏற்கவில்லை. அது போன்ற ஒரு நிலைக்குள் இவர்கள் உலகத்தை தள்ளினால் அதன் பின்னர் இது தவறு என்று சொல்ல இங்கு யாரும் இருக்க மாட்டார்கள். மூன்றாவது, கடலில் எல்லோரும் நீந்த இடமுண்டு. ஒருவன் நீந்துவதற்கு பாய்ந்ததனால் இனி எங்களால் நீந்த முடியாது என்று வெளியேறுகின்ற ஓர் எண்ணத்தை வல்லரசுகள் கொண்டிருக்கின்றன. எல்லோரும் வாழ்வதற்கு ஏற்ற வகையில் இந்த பூமி இருக்கின்றது. இப்போது நடைபெற்றிருக்கின்ற இஸ்ரேல் காசா போரை மட்டும் நிறுத்தியிருந்தால் இந்த உலகத்தின் வறுமையையே ஒழித்திருக்கலாம் என்கின்ற அளவிற்கு பெருந்தொகையான பணம் நாசமாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உலகத்தில் எல்லோரும் வாழலாம் என்பதை தெரிந்தும் எல்லோரையும் வாழ முடியாத ஒரு சூழலை உருவாக்கி இருப்பது உலகத்தின் வல்லரசுகளின் தோல்வியாக இருக்கின்றது. இந்த வல்லரசுகளே ஒரு காலத்தில் உலகத்தை காப்பாற்றுவதாக கூறின இப்பொழுது இவைகளே தளம்பலான உலகத்தையும் ஏற்படுத்தி இருப்பதனால் பூமிக்கு அடுத்த பத்தாண்டுகள் ஆபத்து என்று இவர்கள் கூறுகின்றார்கள். வடகொரியாவினுடைய அதிபர் கிம் ஜோங் உன் ரஷ்ய அதிபருக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். வடகொரியாவில் புத்தாண்டு பிறந்துவிட்டது. இப்பொழுது மேற்கு நோக்கி அது நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனில் நடைபெறும் போரில் ரஷ்யா அபார வெற்றி பெற வேண்டும் என்று அவர் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். வடகொரியாவினுடைய படைகள் 11,000 பேரும் வடகொரிய உளவு பிரிவும் இப்பொழுது உக்ரைன் போர்க்களத்தில் நிற்பதனால் இந்த வெற்றிக்கான வாழ்த்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த ஜூன் மாதம் இரண்டு நாடுகளும் ஒரு நாட்டை ஒரு நாடு போர் வந்தால் பாதுகாப்பது என்ற ஒப்பந்தத்தை எழுதி கொண்டதன் பேரில் இவர்கள் ரஷ்யாவில் இறங்கினார்கள். இப்பொழுது புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கின்ற நிலைக்கு போயிருக்கின்றார்கள். இவ்வாறு ரஷ்யாவிற்கு புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்த வடகொரிய அதிபர் சீன அதிபருக்கு தெரிவித்தாரா என்பதை அந்த செய்தி காட்டவில்லை. ரஷ்ய அதிபர் புட்டின் நாஜிகளை வென்று வெற்றி வாகை சூடுவார் என்று அவர் கூறியிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைனை நியூ நாஜிகள் என்று கூறுகின்றார். இரண்டாவது உலக மகா யுத்த போரிலே நாஜிகளை தோற்கடிக்கலாம் என்று புறப்பட்ட பிரிட்டன், அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் நாஜிகளை தோற்கடித்தாலும் ஜெர்மனியை தோற்கடிக்க முடியவில்லை. ஜெர்மனியினுடைய பொருளாதாரம் ரஷ்ய பொருளாதாரத்தை விட சிறப்பாக இருப்பதனால் அவர்களுக்கு நாஜிகளை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டிருக்கின்றது. இதுபோல அமெரிக்காவிற்கும் ஏற்பட்டிருக்கின்றதா என்ற எண்ணம் ஏற்படுகின்றது. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய இன்றைய கோடீஸ்வரர் எலான் மஸ்க் ஜெர்மனியினுடைய தேர்தலில் நுழைந்து அங்கிருக்கும் AFD கட்சி தான் முறிவடைந்த ஜெர்மன் பொருளாதாரத்தை காப்பாற்றும் என்று கூறியிருக்கின்றார். இது தங்களுடைய நாட்டினுடைய தேர்தலுக்குள் வெளியில் இருந்து ஒருவர் கருத்து சுதந்திரம் என்ற போலியான போர்வையில் உள்ளே நுழைந்த ஒரு நான்சென்ஸ் செயல் என்று ஜெர்மனியினுடைய அரசின் பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். எலான் மஸ்க் தன்னுடைய பொருட்களை விற்பதற்காக கடும்போக்குவாதிகளினுடைய ஆட்சியை விரும்புகின்றார். அமெரிக்காவினுடைய நீதியமைச்சின் மீது சீனாவினுடைய ஹேக்கிங் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இணைய கட்டமைப்புகள் மீது நடைபெற்ற இந்த தாக்குதலினுடைய பெறுபேறுகள் தெரியவில்லை. ஆனால் தன்னபரனுடைய இலக்கத்தில் இருந்து அமெரிக்காவினுடைய நிதியமைச்சனுடைய இரகசிய இலக்கத்தை களவாடி இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதாகவும் இதிலிருந்து அமெரிக்காவினுடைய போலீஸ் பிரிவிற்குள்ளும் இப்பொழுது அவர்கள் ஊடுருவல் செய்திருக்கின்றார்கள் என்றும் அமெரிக்காவினுடைய ஜோ பைடன் நிர்வாகம் தெரிவிக்கின்றது. தாக்கத்தின் பெருமானம் தெரியவில்லை. ஆப்கானிஸ்தான் நாட்டில் பெண்களை பணிக்கு அமர்த்திய அத்தனை தொண்டு நிறுவனங்களும் தங்களுடைய பணிகளை இழுத்து மூடிக்கொண்டு நாட்டிலிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்று ஆப்கானிஸ்தானினுடைய தலபான்கள் கூறியிருக்கின்றார்கள். பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடாது என்கின்ற அவர்களுடைய கொள்கைகளுக்கு முரணாக இவர்கள் செயற்பட்டார்கள். உள்நாட்டு நிறுவனமும் வெளிநாட்டு நிறுவனமும் இவ்வாறு அகல வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இந்த கருத்தை ஆப்கானிஸ்தானினுடைய நிதியமைச்சர் வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வர இருக்கின்ற நிலையில் இப்போதைய அமெரிக்க அரசு உக்ரைனுக்கு பணத்தை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் 2.5 பில்லியன் டாலர்களை வழங்கியது நேற்று முன்தினம். இன்று 3.5 பில்லியன் டாலர்கள் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். இதனால் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தாலும் அவர் அவசரமாக ஏதாவது ஏருக்கு மாறாக நடந்தாலும் உக்ரைனை காப்பாற்றுவதற்காக இந்த பணம் வழங்கப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய நிதி அமைச்சகத்தில் இருந்து இது வழங்கப்படுகின்றது. 2022ஆம் ஆண்டில் இருந்து அமெரிக்காவினுடைய நிதி அமைச்சகம் 30 பில்லியன் டாலர்களை உக்ரைனுக்கு வழங்கியிருக்கின்றது. அமெரிக்கா மொத்தமாக இதுவரை வழங்கிய பணம் 60 பில்லியன் டாலர்கள் ஆகும். தென்கொரியாவில் விபத்தை சந்தித்த போயிங் 737-800 என்கின்ற ஜிஜு ஏஆருக்கு சொந்தமான விமானம் முன்னைய போயிங் விமானங்கள் சந்தித்த அதே தவறையே சந்தித்திருக்கின்றது. போயிங் விமானத்தில் இருக்கின்ற தொழில்நுட்ப பிழை, அதனுடைய முன்புற சில்லு தரை இறங்குகின்ற பொழுது கீழே இறங்குவதற்கு ஏற்ப அந்த கதவு திறக்க வேண்டும். கதவு திறக்காமல் சில் வெளியே வராத காரணத்தினால் விமானம் வயிறடிபட கீழே விழுந்து தேய்ந்து வெடித்து சிதறி இருக்கின்றது. இப்படி பல விமானங்கள் முன்புற சில்லு இறங்காமல் பிரச்சனையை சந்தித்திருக்கின்றன. இப்பொழுது தென்கொரியாவில் கிம்போ விமான நிலையத்தில் அதே தவறு மீண்டும் நடைபெற்றிருக்கின்றது. 161 பேருடன் வந்த விமானம் சில் இறங்க முடியாமல் சிக்கலில் மாட்டி, ஆனால் உயிராபத்து இல்லாமல் அனைவரும் தப்பி இருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து அமெரிக்காவினுடைய போயிங் விமான உற்பத்தி நிறுவனத்தினுடைய அதிகாரிகள் அவசர அவசரமாக தென்கொரியா விரைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு பல்வேறு சுகயினங்கள் உண்டு. இப்பொழுது அவருக்கு 2 மணி நேர சத்திர சிகிச்சை ஒன்று நடத்தப்பட்டு உடலின் முக்கிய பகுதி ஒன்று நீக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் இயல்பாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போரில் வென்ற பின்னர் இந்த சத்திர சிகிச்சையை அவர் சந்தித்தார் என்றும் கூறப்படுகின்றது. இந்த சத்திர சிகிச்சை காரணமாக இவர் மீது நடைபெற இருந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டு எதிர்வரும் தை மாதம் 6ஆம் தேதிக்கு பின்போடப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டர் 100 வயதில் மரணமடைந்தது தெரிந்தது. இவருடைய இறுதி அஞ்சலி நிகழ்வுகள் அமெரிக்க அரச மரியாதையுடன் நடைபெறும் என்று அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் அறிவித்திருக்கின்றார். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.